NPP அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருடம் நிறைவடைந்திருக்கு. இந்த ஒரு வருடத்துல எவ்வளவு மாற்றங்கள், எவ்வளவு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சுவாரஸ்யமா பார்க்கலாம். சிலர் சொல்வார்கள், ஒரு வருடத்தில் என்ன செய்ய முடியும்? ஆனால் இந்த பட்டியலை கேட்கும் பொழுது உங்கள் மனதிலே நிச்சயம் ஒரு புதிய நம்பிக்கை தோன்றும் என்று சொல்லலாம். முதலாவது, டிஜிட்டல் மயமாக்கல் துறை. தேசிய இணைய பாதுகாப்பு தலைமையகம் தொடங்கப்பட்டது. டிஜிட்டல் மாற்று திட்டங்களுக்கு கவுடெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவப்பட்டது. அரசு துறைகளுக்கு செலுத்தப்படும் பரிவர்த்தனைகளை கௌபே செயலி மூலம் ஊக்குவித்தது. இ கோர்ட் திட்டத்தின் முதல் படியான உச்ச நீதிமன்றத்தை டிஜிட்டல் மயமாக்கி இருக்கிறார். அடுத்து வந்து 18 அரசு துறைகளின் சேவைகளை ஒரே இடத்துல பெற சிங்கிள் விண்டோ பைலட் திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து வந்து தனியார் தரவு பாதுகாப்பு சட்டத்தில திருத்தம் ஏற்பட்டிருக்கு. வெளிநாட்டு இளைஞர்கள் பிறப்பு, திருமணம், இறப்பு சான்றிதழ்களை உடனடியாக தங்கள் நாட்டின் தூதரகங்கள் மூலம் பெறக்கூடிய டிஜிட்டல் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து வந்து ஓய்வூதியத்துறை டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கு. அடுத்து உள்ளூர் மட்டத்தில ஜனாதிபதி நிதி சேவைகள் மற்றும் ஆன்லைன் பதிவு தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து வந்து நாங்க போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறையில பார்க்கலாம். புறக்கோட்டை பேருந்து நிலையம் மற்றும் மருதானை ரயில் நிலையம் புதுப்பிக்கும் பணி ஆரம்பமாகி இருக்கு. அடுத்து வந்து கடவத்த தொடக்க மீரிகம அதிவேக நெடுஞ்சாலை கட்டுமானம் மீண்டும் தொடக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து தேசிய பயண கமிஷன் சட்டத்தில திருத்தம் ஏற்பட்டிருக்கு. தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் இணைந்து சேவை வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. பேருந்துகளில் GPS தொழில்நுட்பம் சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து போக்குவரத்து அபராதங்கள் கோபே செயலி மூலம் செலுத்தப்படும் வசதி தொடங்கப்பட்டிருக்கு. அதிவேக நெடுஞ்சாலையில் கார்டு மூலம் பணம் செலுத்தும் வசதி தொடங்கப்பட்டிருக்கு. பயணச்சீட்டு மோசடியை தடுக்க ரயில் சீட்டுகளை அடையாள அட்டை எண், கடவுச்சீட்டு எண் மூலம் சரிபார்க்க முடியும். அடுத்து வந்து இலங்கை போக்குவரத்தில் 200 புதிய பேருந்துகள் சேர்க்கப்பட்டிருக்கு. தேவையற்ற வகையில் மூடப்பட்ட சில சாலைகள் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கு. விவசாயம் மற்றும் மீன்வளத்துறையை பார்க்கலாம். தேங்காய் விவசாயிகளுக்கு உரங்கள் வழங்கல், அத்தோடு 50 லட்சம் ரூபாய் வரை கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து விவசாய தொழில் முனைவோருக்கு 4% வட்டியுடன் கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கு. 25 லட்சம் தேங்காய் நடவு திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. யானை கடத்தல் பாதைகள் மறைக்கப்பட்ட சட்டவிரோத நிலங்களை அகற்றும் பணி தொடங்கப்பட்டிருக்கு. அரிசி சந்தைப்படுத்தல் வாரியம் மீண்டும் செயலில் கொண்டு வரப்பட்டு மீண்டும் சேமிப்பு வசதி புதுப்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து சிறு மாற்ற நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு 50 லட்சம் வரை கடனுதவி வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து மீனவர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு 2 லட்சத்திலிருந்து 10 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பேரிடரில் உயிரிழப்புக்கான இழப்பீடு 2.5 லட்சம் ரூபாயிலிருந்து 10 லட்சம் வரை உயர்த்தப்பட்டிருக்கு. விவசாய உரமானியம் 25,000க்கு மேல உயர்த்தப்பட்டிருக்கு. எரிபொருள் மானியம் மற்றும் சிறிய படகு உரிமையாளர்களுக்கு மாதம் 9,375 ரூபாய் வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து மானியங்களையும் நேரடியாக வங்கி கணக்குகளில் செலுத்தும் முறைமையை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. வெளிநாட்டு மற்றும் சுற்றுலாத்துறையை பார்க்கலாம். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் வகையில கிங்டம் ஆஃப் கோட்டை திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டவர்களுக்கான விமான நிலையத்தில் ஓட்டுநர் உரிமம் வழங்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. யாழ்ப்பாணத்தில் புதிய சுற்றுலா அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கு. E8 visa பணமில்லா முறையில வழங்கல் தொடங்கப்பட்டிருக்கு.
வெளிநாட்டு வேலை புகார் விசாரணைகளுக்காக சிறப்பு காவல் பிரிவு அமைக்கப்பட்டிருக்கு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுற்றுலா வட்வரி மீளளிப்பு அலுவலகம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து குறைந்த வருமான குடும்பங்களில் இருந்து 50,000 இளம் பெண்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திட்டம் அளிக்கப்பட்டிருக்கு. ரயில்களில் யானை விபத்துகளை குறைக்க சோலார் கேமரா அமைப்புகள் பொருத்தப்பட்டிருக்கு. நிறுத்தப்பட்ட வேளாண் வேலை வாய்ப்புகளை மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கு. பாஸ்போர்ட் வழங்கல் தினசரி 4000 அதிகரிக்க 24 மணி நேர சேவையும் தொடங்கப்பட்டிருக்கு. VFS visa முறையை நிறுத்தி பழைய விசா முறையை மீண்டும் கொண்டு வந்து ஆன்லைன் பாஸ்போர்ட் விசா விண்ணப்ப வசதி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து வந்து சுகாதாரத்துறையை பார்க்கலாம். NMRA சப்ளையர்கள் பதிவு செய்யும் போது மருந்து விலைகள் குறைக்கும் முறை கொண்டு வரப்பட்டிருக்கு. உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளை பெரு நாட்டிற்கு ஏற்றுமதி தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து தொழில் முனைவு மற்றும் வீட்டு வசதித்துறையை பார்க்கலாம். கம்பெனி சட்டத்தில் திருத்தம் ஏற்பட்டிருக்கு. ஃப்ரீலான்சர்களுக்கு 5 லட்சம் வரை கடன் உதவி வழங்குற சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டிருக்கு. சிறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கு 5 லட்சம் தொடக்கம் 250 லட்சம் வரை பிணையில்லா கடன் உதவி வழங்கும் சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. சர்வதேச தரச்சான்றிதழ்களை பெற சிறு நடுத்தர தொழில்களுக்கு சலுகைகள் வழங்கப்படும். தொழில்துறை அமைச்சகங்கள் BOI, IDB, MOI நிறுவனங்களை ஒருங்கிணைக்கும் முறையே உருவாக்கப்பட்டிருக்கு. மலைப்பகுதி மக்களுக்கு வீட்டு திட்டம், குடியிருப்பு 10 பேர்ச் நிலம் வழங்கி வீடு கட்டும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. வாழைச்சேனை காகித ஆலை மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கு. ஒட்டு சுட்டான் பிளேட் தொழிற்சாலை மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கு. அலிமங்கட சாம்பல் தொழிற்சாலையும் மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து நீதித்துறை மற்றும் சட்டத்துறையை பார்க்கலாம். குற்றவியல் வழக்கு சட்டத்தில் திருத்தம் செய்து சந்தேக நபர்களுக்கு ஆன்லைனில் சான்றுகள் வழங்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. குற்றத்தால் கிடைத்த வருமான சட்டத்தில் திருத்தம் ஏற்பட்டிருக்கு. முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகள் தொடர்பான சட்டத்தில் திருத்தம் ஏற்பட்டிருக்கு. புதிய டிஸ்டப்ஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆக்ட் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. நிதி மற்றும் திட்டங்கள் துறையை பார்க்கலாம். பால் தயிருக்கு வட் நீக்கப்பட்டிருக்கு. சேவை ஏற்றுமதி வரியை 30% 15% குறைக்கப்பட்டிருக்கு. வருமான வரி விதிக்கும் வரம்பு 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கு. புதிய உள்நாட்டு வருமான சட்டம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. வாகன இறக்குமதி சரியான முறையில மீண்டும் தொடக்கப்பட்டிருக்கு. 4 லட்சம் விவசாயிகளை மீண்டும் பயிர் திட்டத்தில் சேர்க்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளி மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கான உதவி 10,000 ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்கு. முதியோர் உதவி 5,000 ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்கு. அடுத்து வந்து குழந்தைகள் மற்றும் கல்வித்துறையை பார்க்கலாம். 2026 முதல் கல்வி சீர்திருத்தம் நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. முன்பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு உதவி 60 லட்சத்திலிருந்து 100 லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கு. சிறுவர் பாதுகாப்பு மையங்களில் உள்ள குழந்தைகளுக்கு மாதம் 5,000 வைப்பு, திருமணத்தின் போது வீடு கட்ட 10 லட்சம் வங்கி கணக்கில் செலுத்துதல் போன்றன கொண்டு வரப்பட்டிருக்கு. பள்ளி மாணவிகளுக்கு மாதம் 8 சுகாதார துணிகள் வழங்கல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. பள்ளி மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் வழங்கலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. விளையாட்டுத்துறையை பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் புதிய சர்வதேச விளையாட்டு மைதானம் கட்டுமானம் தொடங்கப்பட்டிருக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளில் 900 மாணவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் வழங்கல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து வந்து ஆற்றல் துறையை பார்க்கலாம். மின்சார சட்டத்தில் திருத்தம் ஏற்பட்டிருக்கு. அரசு மற்றும் நிர்வாகத்துறையை பார்க்கலாம். 3 மசோதாக்கள் திருத்தம். குறைந்தபட்ச சம்பளம் 30,000 உயர்வு. அரசு துறைகளில் ஊழலை தடுக்கும் பிரிவுகள் அமைக்கப்பட்டிருக்கு. தனியார் துறையில் குறைந்தபட்ச மாத சம்பளம் 9,500 மற்றும் தினசரி கூலி 380 உயர்த்தப்பட்டிருக்கு. அரசு பணியாளர்களின் சம்பள உயர்வு. ராஜாங்க அமைச்சர் பதவி நீக்கம். ஜனாதிபதி அதிகாரப்பூர்வ வீடுகள் 2ஆக மட்டுப்படுத்தல். அமைச்சர்களுக்கு வீடு வழங்கப்பட மாட்டாது. தகுதியின்றி நியமிக்கப்பட்ட தூதர்களை மீண்டும் அழைத்து ஆய்வு செய்தல். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அதிகப்படியான பாதுகாப்புகளை நீக்கி தேவையான பாதுகாப்பு மட்டும் வழங்குதல். அரசு துறை வாகனங்களை எரிபொருள் செலவு குறைக்கும் வகையில ஏலத்துல விற்பனை செய்யறது. அமைச்சர்களுக்கு அனுமதி அதாவது வழங்கும் முறையை நீக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான நிறைய திட்டங்கள் ஒரு ஆண்டுக்கு இடையில கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுதான் ஒரு வருடத்துல NPP அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் எல்லாமே பூர்த்தியா என்று கேட்டா இல்ல, ஆனா ஒரு வழி கண்டிப்பாக தொடங்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இரண்டாவது ஆண்டு வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். இந்த பயணம் மக்களின் வாழ்வை உண்மையிலேயே மாற்றட்டும்.
අපි මේ රට සාමාන්‍ය තත්ත්වයට ගේන්න ඕන. ඒ වගේම අපි හඳුනාගෙන තියෙනවා යුද්ධය හේතු කොටගෙන නිවාස අහිමි වුණු, නිවාසයක් හදාගන්න වත්කමක් නැති විශාල පිරිසක් මේ උතුරේ ඉන්න බව.
வளமில்லாத மாகாணத்தில்
ඒ සියලු දෙනාට නිවාස ඉදිකර ගැනීම සඳහා අපේ ආණ්ඩුව සහාය දෙනවා, කටයුතු කරනවා. පහුගියදා මම දිස්ත්‍රික් සම්බන්ධයෙන් කමිටුවට ආපු වෙලාවේ ගෙවල් හදන්න සල්ලි දීලා තිබුණා. හැබැයි කොටසයි දීලා තියෙන්නේ.
செய்கின்றார்
ඉතුරු කොටස අපි ලබා දෙනවා. ඉඩම් ටික තියෙන්න ඕන, ඉන්න ගෙයක් තියෙන්න ඕන, යන්න එන්න පාරවල් තියෙන්න ඕන. තියෙන පාරවල් විශාල ප්‍රමාණයක් කැඩලා තියෙන්නේ. මේ උතුරු පළාතේ හැම පාරක්ම ජනතාවට ගමන් කරන්න පුළුවන් ආකාරයෙන් යලි අපි විවෘත කරනවා.
இருக்கின்றோம்.